बीच एक बड़ी खबर आ रही है, क्रिकेटर RishabhPant की कार का एक्सीडेंट हो गया है।
और आज की एक बड़ी खबर जान लीजिए आप। भारतीय संघाचा क्रिकेटपटू Rishabh Pant याच्या
ये पहली तस्वीरें भी सामने आ गई, आप जानकारी देते रहिए, हम तस्वीरें दिखाते दर्शकों को RishabhPant की कार का जो accident हुआ है, कितना भयंकर, कितना भयावह वो एक्सीडेंट है।
And in news just coming in, Indian wicketkeeper batsman RishabhPant suffered injuries.
फर्स्ट टाइम ऐसा था लाइफ में कि
லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் இந்த உலகத்தில் என் நேரம் முடிஞ்சு போக போகுதுன்னு ஃபீல் பண்ணேன்.
हो गया अब टाइम इस वर्ल्ड में, ऐसा फीलिंग फर्स्ट टाइम आया। लकीली एक्सीडेंट हुआ तो मेरे को ये फीलिंग इधर उधर से जब लग रही थी मेरे को, कितना बड़ा हो सकता था ये चीज़ आपको भी नहीं पता है।
ஆக்சிடெண்ட் ஆனால் அப்போது எனக்கு நல்லா தெரியும் எங்கெல்லாம் அடிபட்டு இருந்ததுன்னு. ஆனால் எனக்கு இருந்த அதிர்ஷ்டம் இதை விட மோசமாக ஆகியிருக்கலாம்.
I was completely clear कि somebody saved me.
யாரோ என்னை காப்பாத்துறாங்கன்னு உணர்ந்தேன்.
इन लोगों ने अभी तुरंत अपना टीवी सेट खोला है, उनकी जानकारी के लिए बता।
सीट बेल्ट से निकल के एकदम से वो गाड़ी से शीशा तोड़कर RishabhPant जो है वो बाहर कूदे हैं।
अब मेरे को ये नहीं पता था कि कैसे बचाया, कैसे
யார் என்னை காப்பாத்துனாங்க, எப்படி என்னை காப்பாத்துனாங்கன்னு எனக்கு தெரியாது.
इंजरी, इतना बड़ा डिसलोकेशन हुआ and we put it back.
என்னோட வலது கால் டிஸ்லோகேட் ஆகியிருந்தது. அதை நான் திரும்ப ஃபிட் பண்ணேன். அது எனக்கு ஞாபகம் இருக்குது.
सो वो उसके पीछे भी स्टोरी थी कि ऐसे डिसलोकेशन थी और ये पैर इधर आ गया था। तो हाँ, ये राइट वाला पैर it was here down like this, right hand side पे आ गया।
வலது கால் சரியான இடத்துல இல்லை. நான் கீழே இருந்தேன். அங்கேருந்து ஒரு ஆள்கிட்ட ஹெல்ப் கேட்டேன்.
अब ये कैसे करें, तो वहाँ था तो मैंने आपको पैर जगह पे लगाना है, तो ऐसे राइट था, उन्होंने हेल्प करी, थोड़ी ऐसे करके टक करके मैंने अपना पैर उस समय फॉर the timing fix कर लिया।
என்னோட வலது காலை லிஃப்ட் பண்ணி அதை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம்.
नर्व डैमेज हो
அந்த நேரத்தில் என்னோட நரம்புக்கு ஏதாச்சும் ஆகியிருந்தா என் காலையே வெட்டி எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கும்.
तो बता रहा एक्चुअली मेजॉरिटी तो उस समय लगा।
Because उस टाइम तो इमोशन ही इतने थे, पेन ही इतना हो रहा था कि पता ही था कि अब कुछ चल ही नहीं रहा।
கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி என்னால் பயத்தை உணரவே முடியல. ஏன்னா அவ்வளோ வலி இருந்துச்சு.
एक चीज़ पता कि जब मैंने देखा
நான் என் காரை பார்த்தப்போ அது என்னோட காரோட ஒரிஜினல் ஷேப்லேயே இல்லை.
कार तो लेकर तो मैं एसयूवी गया था, करे सीडैन।
நான் ஓட்டிகிட்டு இருந்தது ஒரு எஸ்யூவி, ஆனால் அது ஒரு செடான் மாதிரி இருந்துச்சு ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம்.
<laughs>
நான் என்னமோ இப்போது சிரிச்சிட்டு சொல்கிறேன், ஆனால் அப்போ அது ரொம்ப சீரியஸ்.
उस समय तो मैं हंस ही रहा था।
हादसे में Rishabh Pant गंभीर रूप से जख्मी हुए हैं।
एक्सीडेंट कैसे हुआ इस बात की जानकारी अभी नहीं मिल पाई है।
जानकारी जो मिल रही है वो ये कि अपनी मां को सरप्राइज देने जा रहे थे Rishabh Pant.
सबसे ज़्यादा मदर, क्योंकि मैं इसी टाइम पे जाता हूँ तो मैं
உண்மையை சொல்லணுன்னா எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ஸே இல்லை. கடந்த சில வருஷமாக நான் வீட்டுக்கு நைட்டில் டிரைவ் பண்ணி தான் போவேன். எனக்கு அவங்கள சர்ப்ரைஸ் பண்ண ரொம்ப பிடிக்கும்.
तो
அவங்களுக்கும் பழகிடுச்சு நான் வீட்டுக்கு லேட்டாக வர்றது.
मेरी कंडीशन
ஆனால் என்னை அந்த நிலைமையில பார்க்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
बट उनका मेंटली ये नहीं था कि इसकी गलती होगी,
நான் லேட் நைட் டிரைவ் பண்ணதுக்கோ ரோட்டில் நடந்த தவறுக்கோ அவங்க அப்செட் ஆகலை.
वो चीज़
அது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்தது. அதனால தான் என்னுடைய ஃபேமிலி என்னை நல்லா புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். இது போன்ற ஆக்சிடென்ட்ஸ் யாருக்கு வேணால் எப்போ வேணால் நடக்கலாம்.
एक्सीडेंट किसी के साथ भी हो सकता है, कभी भी हो सकता है। और I am glad that I was driving,
எனக்கு ஒரு வகையில் சந்தோஷம் நான் தான் வண்டியை ஓட்டிகிட்டு இருந்தேன் அப்படின்றது.
because अगर कोई और एक्सीडेंट कर नहीं पता था मैं कैसे रिएक्ट करता लाइफ में, मतलब सीरियसली
வேற யாராவது ஓட்டிகிட்டு இருந்தால் எனக்கு தெரியாது நான் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பேன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட மிஸ்டேக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிள்.
और
எங்கள் அப்பா ஒரு விஷயம் சொல்லுவார், நம்ம வண்டி ஓட்டும்போது மற்றவங்க எப்படி ஓட்டுறாங்கன்னு கவனமாக இருக்கணும்.
पापा एक चीज़ बोलते थे, चलानी है दूसरों से भी बचानी है। तो ऐसे कार तो मैंने सीधे जाके मैं वैसे ही घूम रहा हूँ एक जेल थोड़ा डिसबैलेंस हो गया कार में,
நான் ஒன்றும் கார் எடுத்துகிட்டு போய் செவுத்துல முட்டலை. இது எனக்கு கண்ட்ரோல் செய்ய முடியாத சுச்சுவேஷன்.
फिर क्या था, फिर भगवान को याद करा अपना कि हो गया जी काम, अब चलते हैं। तो उठा तो ऐसा लगा अरे नहीं नहीं, भगवान ने जाने नहीं दिया, मतलब वो फीलिंग था।
टीम इंडिया के विकेटकीपर बल्लेबाज Rishabh Pant के सड़क हादसे को अब बीते करीब 3 हफ्ते होने को हैं। देहरादून में इलाज के बाद Rishabh Pant को मुंबई ले जाया गया था, जहां पर उनकी 6 जनवरी को मुंबई के कोकिलाबेन अस्पताल में सर्जरी हुई थी।
அவருக்கு ஃபோன் பண்ணுங்க, அவரை பேச வைங்க.
<laughs> इसको बैठा, ये बंदा लेकर आओ यहाँ पे।
புனீத் முதல்ல என்னோட நண்பன், அப்புறம்தான் அவர் எனக்கு மேனேஜர் ஆனார். ஹாஸ்பிட்டலில் ஸ்டார்டிங்லேருந்து என் கூடவே இருந்தவங்களில் இவரும் ஒருத்தர்.
जस्ट सर्जरी बाहर आया, सुपरविजन में मम्मी बैठी हुई थी, बहन बैठी हुई थी।
சர்ஜரி முடிஞ்ச உடனே ரிஷப் ரூமுக்கு வந்தார். அவங்க அம்மா அப்புறம் அவங்க தங்கச்சிலாம் இருந்தாங்க.
जैसे ही मैं अंदर घुसा, इसकी एक ही आँख खुली, एक ही आँख खोल रखी थी इसने। मुझे बोलता पास आ मेरे, मैं पास गया, मेरे कान में प्यार से बोलता कि मेरे पैर में से मेरा पैड उतार और ये मेरे ग्लव्स पकड़।
நான் அவரை பார்த்த உடனே அவர் என்னை கூப்பிட்டு சொன்னார், என்னோட பேடை கழட்டு, கால் கணக்குது, க்ளோஸையும் ரிமூவ் பண்ணுன்னு.
अब मैं ढूंढ रहा हूँ कि इसने कौन सा पैड पहना हुआ और ये कौन से ग्लव्स
நான் ரொம்ப குழம்பி போயிருந்தேன், எந்த பேடை பற்றி பேசுகிறாருன்னு.
நான் அவர்கிட்ட சொன்னேன், என்னோட பேட்ஸை உடனே கழட்டு, கால் வலிக்குது அப்படின்னு.
जल्दी उतार दे, पैर बहुत भारी हो चुका है मेरा। माँ क्योंकि सर्जरी से जस्ट आया बाहर,
நான் சுயநினைவோட இல்லை, ஏன்னா நான் அனஸ்தீஷியா மயக்கத்தில் இருந்தேன்.
तो मेरे को तो इतना याद भी नहीं है, बट इतना ही फेज याद है मेरे को।
இப்போ அதை பற்றி பேசினா சிரிப்பாக இருக்குது, ஆனால் அதுவும் அப்போ ரொம்ப சீரியஸ்.
तो मैं तो सीरियस था बहुत ज़्यादा।
हेल्पलेस, इसको ऐसे कभी देखा ही नहीं,
ரிஷப் இந்த நிலைமையில பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் அவரை அப்படி பார்த்ததே இல்லை.
चल नहीं पा रहा, बता भी नहीं पा रहा है, हम समझ भी नहीं पा रहे कि कितना दर्द है।
அவரால் நடக்க முடியல, பேச முடியல, அவர் எவ்வளோ வலியில் இருக்கிறாருன்னு தெரியல.
उस टाइम पे, क्योंकि उसका कुछ यही है कि वो दोबारा खेलेगा नहीं, वो सबसे बुरा
அந்த நேரத்தில் அவர் மறுபடியும் கிரிக்கெட் விளையாடுவாரான்னு தெரில. அது ஒரு மோசமான ஃபீலிங்.
एक ही पैशन है बंदे का,
ரிஷபோட ஒரே நோக்கம் கிரிக்கெட் விளையாடுறது மட்டும்தான்.
वही पूरा नहीं हुआ तो फिर उससे बुरी फीलिंग हो नहीं सकती मेरे हिसाब से तो।
குறைஞ்சபட்சம் நான் 30 நாள் பெட்ரிடனாக இருந்தேன். என்னால் நகர முடியலை. முதுகில் இருந்த தீக்காயங்கள் பயங்கரமாக எரியும். ஆரம்ப கட்டத்தில் என்னால் உதவி இல்லாமல் மூவ் பண்ணக்கூட முடியாது.
मेरे को ये था कि यार थोड़ा
ஆரம்ப கட்டத்தில் என்னால் உதவி இல்லாமல் நகரவே முடியாது.
कि 3-4 लोग हेल्प कर रहे हैं यार, बताओ।
இப்போது 3-4 பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க.
आदत ही नहीं है
சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி ஓட நடக்க யாரும் ஹெல்ப் பண்ணி ஞாபகமே இல்லை.
भागने की, 3-4 लोग हेल्प कर रहे हैं खड़े होने के लिए
இப்போது 4 பேர் தேவைப்படுறாங்க. அந்த ஃபீலிங் ஒரு மாதிரி டிஸ்டர்பிங்காக இருக்குது. ஒரு தனி மனிதனாக இவ்வளோ ஹெல்ப்லெஸ் ஆனது கொஞ்சம் டிஸ்ரெஸ்பெக்டடாக இருக்குது.
अपने। I was able to brush my teeth on my own
நான் ஒரு நாளும் என்னோட பல்லை நானே ப்ரஷ் பண்ணுறது இவ்வளோ என்ஜாய் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் பாத், எனக்கு ஷவர்லேருந்து அன்றைக்கி வெளியே வர மனசே இல்லை. இந்த தருணங்கள் எல்லாம் எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ரெண்டாவது லைஃப் கிடைச்சது நான் ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன்.
because I feel ये सेकेंड लाइफ हर किसी को तो मिलती नहीं है।
डॉक्टर्स ने भी ये बोला यार ऐसे एक्सीडेंट के बाद आपको कोई हेयरलाइन फ्रैक्चर नहीं हुआ कहीं।
டாக்டர்ஸ் சொன்னது ஹேர்லைன் ஃப்ராக்சர்ஸ் எதுவும் இல்லை, ஆனால் முட்டி பகுதியில் இன்ஜுரி ரொம்ப பெருசாக சீரியஸாக இருக்குது அப்படின்னு.
They always tell me कि यार you are lucky.
அவங்க எல்லாரும் சொல்லுவாங்க நான் ரொம்ப லக்கி அப்படின்னு. ஆமாம், இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நான் எவ்வளோ லக்கி. இன்னொரு பக்கம் இவ்வளோ நடந்தும் நான் உயிரோடு இருந்தேன்.
एक फोटो हमने भी देखी थी जब when you took that first step moment, that moment must have been so special for you.
Yeah man, तो the first step, हाँ, तो वहाँ टेरेस था हमारे पास,
அதிர்ஷ்டவசமாக மொட்டை மாடி இருந்தது. அங்கே என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப், முதல் படி. ஆமாம், ஃபோட்டோ கூட போட்டிருந்தேன். சில பல மாதங்கள் ஆயிடுச்சு நான் ஒரு அப்டேட் கொடுத்து. நிறைய பேர் அவங்களுடைய லவ் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ் அனுப்பியிருந்தாங்க. அதெல்லாமே ரொம்ப உதவியாக இருந்துச்சு எனக்கு. அவங்களுடைய லவ்க்காகவே தான் நான் சரியாகிட்டு வரேன் அப்படின்ற ஒரு முதல் அப்டேட் கொடுத்தேன்.
सिर्फ रिकवरी पे फोकस है मेरा।
இப்போதைக்கு நான் ரிக்கவர் ஆகிறதுல மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன். வேறு எதுவுமே என் மைண்டில் இல்லை. அது எனக்கு சீக்கிரமாக ரிக்கவர் ஆக ஹெல்ப் பண்ணுது.
थोड़ा और जल्दी रिकवर होता हूँ मेरे को लगता है।
முக்கியமாக இந்த மாதிரி ஒரு பெரிய மோசமான காயத்திலிருந்து வரும்போது நீங்கள் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப டெய்லி பண்ணணும்.
It's frustrating but you have to do it
அது கொஞ்சம் போரிங் தான், ஆனால் அதை தான் பண்ணி ஆகணும்.
till the time I start playing cricket. मेरे को ये कि यार ज़्यादा फ्यूचरिस्टिक प्लानिंग नहीं करनी, और पास्ट में तो मैं वैसे ड्वेल करना चाहता नहीं हूँ। या अभी प्रेजेंट मोमेंट पे क्या है बेस्ट, क्या है कि मैं अपने आप को फोकस कर सकता हूँ अपने नी के ऊपर। डॉक्टर से पूछा मैंने, मतलब
நான் டாக்டர் கிட்ட கேட்டேன், சரியாக எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு.
सबसे ज़्यादा क्लैरिटी आप ही दोगे।
அவர் சொன்னார், குறைஞ்சது 16லேருந்து 18 மாதம் ஆகும் அப்படின்னு.
तो यार माइंड में पता नहीं क्या हुआ,
ஆனால் நான் சொன்னேன் 12 மாசத்துல சரியாயிடுவேன் அப்படின்னு.
उसमें से 6 महीने तो मैं कम कर ही दूंगा।
यार I tried,
என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிரிக்கெட் பார்க்காம இருக்க ட்ரை பண்ணேன்.
जो कोच
அப்போ தான் என்னுடைய கோச்சஸ் சொன்னதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்தது.
होता है
ஃபீல்டுக்கு வெளியே இருந்து பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
फील हो रहा था
ஐபிஎல் நடக்கும்போது டெல்லியில் ஒரு மேட்ச். நான் நினச்சேன் ஏதாச்சும் வித்தியாசமாக பண்ணலாம். என் மைண்டில் ஒரே ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனால் நான் ஃபீல்டுக்கு வெளியே இருந்தேன். அது ஒரு பெரிய வித்தியாசம்.
अभी, because I was outside.
வெளியே இருந்து யோசிக்கிறதும் மேட்ச் விளையாடும் போதோ இல்லை இன்வால்வ் ஆகும்போதோ அவங்களுடைய தாட் ப்ராசஸ் வித்தியாசமாக இருக்கும். அது கன்ஃபியூஷன் கிரியேட் பண்ணும்.
बट मैं कुछ बोल रहा हूँ, if other guy who is leading और कोच कैप्टन जो भी वो अलग तरीके से सोच रहे हैं, तो वो फिर मिसकम्युनिकेशन ही होना है, जिससे एडवांटेज किसी को नहीं है। तो मेरे को था कि यार until unless they want any opinion I would love to give it, but अगर चला रहे तो यार you can do it yourself. Stress पूरा हो रहा था,
நான் ரொம்பவே ஸ்ட்ரெஸ்டாக இருந்தேன். அதனால தான் நான் ஆஷஸ் பார்க்க ஆரம்பித்தேன். ஆஷஸ் சிறப்பாக இருந்துச்சு.
क्योंकि इंग्लैंड ने एक ऐसे तरीके से खेलना स्टार्ट करा है, तो मैं तो यूज टू हूँ उस तरीके के वैसे भी।
எனக்கு அப்போ தான் ரோஹித் சர்மா சொல்கிற ஒரு ஜோக் மைண்டுக்கு வந்துச்சு, நம்ம ரேஷ் பால் பண்ணணும் அப்படின்னு.
कह रहे तू तो खेलता भैया, आप देख लो क्या करना है। स्टार्टिंग में
ஸ்டார்டிங்கில் நான் ரொம்ப யங் பிளேயர், எவ்வளவோ சீனியர் பிளேயர்ஸ் இருந்தாங்க டீமில்.
सारे सीनियर प्लेयर ट्रिक
யுவிப்பா இருந்தார், மஹிபாய் இருந்தார், அந்த மாதிரி சூப்பர் சீனியர்ஸ் இருந்த டீம் அது.
सुपर सीनियर वाला हिसाब किताब था, तो थोड़ा थोड़ा टाइम लगता है, बट इतना फीलिंग
கொஞ்சம் டைம் ஆச்சு அவங்க எல்லாம் எனக்கு சூப்பர் சீனியர்ஸ்ன்ற ஃபீல் போக. அவங்க எல்லாம் ரொம்ப வெல்கமிங்காக இருந்தாங்க, என்னை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
यार लोग भी तो उनसे
என்னை மட்டும் இல்லை, எல்லா யங்ஸ்டர்ஸையும் நியூ கமர்ஸையும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கிட்டாங்க.
कंफर्टेबल कराते हैं, कोई भी अगर यंगस्टर आता है तो ये कल्चर है ऐसा टीम का, मेरे को लगता है कि एक दूसरे को कंफर्टेबल कराना।
இதுதான் இந்தியன் டீமோட கல்ச்சர்.
When you said that, कभी कभी लगता है कि जो प्यार मिल रहा है इंडिया में खेलते वक्त, वो कभी मिलता है और कभी कभी नहीं मिलता है। ऐसा एक बार मोहाली में भी हुआ था, है ना?
एक तो यार ये
முதல்லலாம் எனக்கு சுத்தமாக புரியல ஏன் இந்த கேள்வி வந்ததுன்னே.
रिप्लेसमेंट मतलब
நான் அப்போ தான் விளையாட ஆரம்பித்தேன். அதுக்குள்ள மக்கள் ஏன் ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க?
ऐसी बातें
ஏன் மக்கள் வளர்ந்து வரும் யங்ஸ்டர்ஸ்ட்ட கேள்வி கேட்குறாங்க?
यंगस्टर कंपैरिजन होना चाहिए ना यार, 5 होगा कोई
எதுக்கு கம்பேர் பண்ணுறாங்க? எந்த கம்பேரிசனும் இருக்கக்கூடாது. ஒரு சில பேர் 5 மேட்ச் விளையாடுவாங்க, ஒரு சிலர் 500.
बड़ी जर्नी अप्स एंड डाउन
எவ்வளோ பெரிய ஜேர்னியாக இருந்தாலும் அதில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
I used to feel bad,
அப்போல்லாம் நான் ரொம்பவே கவலைப்படுவேன்.
मैं
நான் ரூமுக்கு போய் அழுது கூட இருக்கேன்.
ஒரு 20-21 வயசில் ஸ்ட்ரெஸ்னால என்னால் மூச்சு கூட விட முடியாமல் போயிருக்கு.
सांस नहीं प्रेशर हो गया है कि यार कैसे कैसे
அங்கே அவ்வளோ ப்ரெஷர் இருந்தது. நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியலை.
स्टार्टेड चैटिंग,
ஒரு ஸ்டம்பிங் மிஸ் பண்ணிட்டேன் மொஹாலியில்.
एक तो
க்ரௌட் வந்து தோனி தோனின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ही है ना मेरे को
உண்மையிலேயே எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
बात
ஒரு சிலர் கூட நம்ம ஃப்ரீயாக பேச முடியும்.
इंडिविजुअल वो ये कैसे भी बात कर अरे मतलब इतने सारे लोग
ஆனால் நான் அவர் கூட எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுவேன். அவர் கூட டிஸ்கஸ் பண்ணுற விஷயங்கள் வேறு யார் கூடயும் பேச முடியாது.
से डिस्कस,
அதுதான் எனக்கும் மஹிபாய்க்கும் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்.
वो हमारा रिलेशन है आपस में।
ஒரு நாள் நான் மஹிபாய் கிட்ட கேட்டேன், ஐபிஎல்ல கீப்பிங் பண்ணும்போது என்னால் ஈஸியாக கை நீட்டி கேட்ச் பிடிக்க முடிஞ்சுது.
तो मैं एक दिन उनसे क्वेश्चन कर रहा था, कीपिंग करता हूँ तो मैं ऐसे हाथ डालता हूँ, बॉल हाथ
ஆனால் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் என்னோட ஃபுல் ஃபோக்கஸும் இருந்தாலும் நான் தவறுகள் செய்கிறேன், ஏன் அப்படின்னு.
में मैं
அதுக்கு அவர் சொன்னார், ஐபிஎல்ல நீ என்ன பண்ணுறியோ அதையே இன்டர்நேஷ்னல்லையும் பண்ணு, ப்ரெஷர் ஆகாத அப்படின்னு.
पूरा फोकस करके कीपिंग करता हूँ, यार आते ही नहीं बॉल यार, मतलब हाथ से फंबल होने लग गया। खैर फिर डिस्कशन हुआ, बढ़िया रहा हमारा।
நான் சொன்னேன், மஹிபாய் நீங்கள் ஒரு லெஜெண்ட், நான் இப்போ தான் கிரிக்கெட் கரியரே தொடங்குறேன். அதை வச்சு அடிக்கடி நான் ஜோக் பண்ண ஆரம்பித்தேன், நீங்கள் ஒரு லெஜெண்ட், நான் கத்துக்குட்டி அப்படின்னு.
वैसे ही करते हैं, आप तो लेजेंड हो, मैं अभी स्टार्ट कर रहा हूँ क्रिकेट। तो मैं ऐसी एक बहुत बारी ऐसे लेजेंड बन गए आप, सारा प्रेशर मुझे दे गए अपना, ये तो नाइंसाफी है।
இப்போ எல்லா ப்ரெஷரும் என் மேலே, இது நியாயமே இல்லை தெரியுமா?
मेरा सबसे ज्यादा सेटिस्फाइंग मोमेंट ऑन फील्ड कौन सा था? तो क्या जवाब आता?
அது கண்டிப்பாக என்னுடைய முதல் ODI 100 தான், இங்கிலாந்துக்கு எதிராக.
था इंग्लैंड
நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன்.
कि यार मतलब ऐसे करना है, ऐसे करना है, ये
நான் மேட்ச் ஜெயிக்கிறதுல தான் நோக்கம் இருந்தது. ஆனால் அதோடு சேர்ந்து நானும் ஸ்கோர் பண்ணேன்.
ऐसे करके
அது ஒரு அற்புதமான ஃபீலிங்.
फिर वो इंग्लैंड में 100 बना यार, जब भी आप रन बनाते हो एक अलग फीलिंग होती है हर बारी यार, हर बारी मज़ा आता है।
எப்போவுமே பால் பேட்டில் அந்த ஸ்வீட் ஸ்பாட்டில் படும்போது அதுதான் பெஸ்ட் ஃபீலிங்.
चाहे आप पार्क में खेल लो, मेरे को तो ऐसे लगता है। वो हम मज़े लेते कम कर लेते ना, यही तो डिस्कशन कर रहा था कि हम सेम काम तो कर रहे हैं बट मज़े कम ले रहे हैं।
I can't pretend I'm above this pain, so here's another dose to forget. And I can't play safe with this losing hand, so I let my life roll like a bag.
As a cricketer
ஒரு கிரிக்கெட்டராக நான் 24 மணி நேரமும் கிரிக்கெட் பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். அதுவும் சின்ன வயசுலேருந்து விளையாடுறதுனால ஒரு பெரிய பிரேக் எடுத்ததே இல்லை.
स्पेशली अगर आप इतना early started when I was 5, इतना कभी ब्रेक
ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் இப்போ நான் திரும்ப பேட்டு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கேன், க்ளவுஸ் போட ஆரம்பிச்சிருக்கேன்.
अभी एक्सीडेंट के बाद
நான் என்னோட மைண்டை கிரிக்கெட் நினைவுகளை திரும்ப கொண்டு வர வச்சிட்ருக்கேன்.
स्टार्ट करा है अभी कि
என்னோட மைண்டில் கிரிக்கெட் நினைவுகளை திரும்ப கொண்டு வர வச்சிட்ருக்கேன்.
ग्लव्स से कि थोड़ा
முதல் சில மாதங்களாக ரொம்ப வலி இருந்தது. கிரிக்கெட் பற்றி என்னால் நினைக்கவே முடியல. ஆனால் இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிகவர் ஆகுறேன்.
अपना
கடவுளோட கருணை இருக்குது.
धीरे धीरे जैसे
கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட மைண்டை கிரிக்கெட் பக்கம் கொண்டு வரேன். அந்த ஃபீல் ரொம்ப நல்லா இருக்கு.
क्रिकेट की तरफ लेके जा रहा है और अच्छा लग रहा है। I think जैसे जैसे बोलते हैं ना, एक डार्क टनल के बाद एक
இவ்வளோ நாளாக நான் இருக்கிற இந்த டனல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
मेरे को लगता है कि थोड़ा विजयनगर गया हुआ था यार एक दिन इंडिपेंडेंस डे के लिए,
இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு நான் விஜயநகர் போயிருந்தேன். அங்கே ஒரு மேட்ச் நடந்துட்டு இருந்தது. என்னால் ரெசிஸ்ட் பண்ணவே முடியல. கொஞ்சம் பால்ஸ் ஆடினேன். அந்த மொமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அதுக்காக என்னுடைய ட்ரெயினர் கிட்ட இருந்து நல்லா திட்டு வாங்கினேன்.
डांट पड़ी फिर।
எனக்கு தெரியும் நான் திட்டு வாங்குவேன்னு. ஆனால் அந்த மொமெண்ட்டை நான் தக்க வச்சுக்க நினச்சேன்.
डांट पड़ी। फिर मैंने कहा यार ये मोमेंट वापस तो नहीं आएगा, तो मैंने कहा डांट खा लेंगे यार, कभी कभार ये भी इम्पोर्टेंट है वो मोमेंट रिलीव करना।
The way you drive, your love for cars or whatever. वहाँ पे कुछ सेल्फ कंट्रोल के बारे में सोचा है?
यार सेल्फ कंट्रोल होता है
செல்ஃப் கண்ட்ரோலுங்கிறது நம்மளால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு.
तभी आपको
எனக்கு வண்டி ஓட்டுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் நான் வண்டி ஓட்ட கண்டினியூ கண்டிப்பாக பண்ணுவேன்.
मतलब ऐसे थोड़ी ना होता है कि लाइफ में कोई सेटबैक हो गया
ஒரு முறை தவறு நடந்தால் அதை பண்ணவே கூடாதுன்னு கிடையாதுல்ல.
यार
என்னை விட வேற யாருமே அவ்வளோ பயத்தில் இருக்கலை. அண்ட் ஒரு மனுஷனாக நடந்தது எல்லாமே என் வாழ்க்கையில் நான் சேர்த்து வச்சுப்பேன்.
but at the same time मैं as a human being add on करना चाहता हूँ चीज़ें लाइफ में अपनी। इसका मतलब ये थोड़ी ना मेरी जो मेरे को चीज़ें अच्छी लगती है मैं उसको ख़त्म ही कर दूंगा। ये तो एक्सीडेंट एक सेटबैक है,
இந்த மாதிரி சம்பவம் வாழ்க்கையில் நடக்கும்.
वो ओवरकम कैसे हुए? वो Believe करके होते हैं ओवरकम। तो वो Believe कर करके वो सेल्फ Believe बढ़ता गया बढ़ता गया,
தன்னம்பிக்கையினால் நான் அதை தாண்டி வந்துட்டேன்.
पागलपने में बदल गया।
தன்னம்பிக்கை வளர்ந்துட்டே தான் இருக்கும்.
कोई आप पे Believe करे ना करे, बट अगर आपका अपने ऊपर Believe है तो मेरे को लगता है कि भाई आप कर सकते हो कुछ भी।
ஒரு கோட் இருக்கு,
एक कोट था एक
if you are giving your 100% and working on yourself, people can delay you but cannot deny you.
But
இதைத்தான் நான் அடிக்கடி யோசிப்பேன்.
ये था मेरा थॉट रहता था
கடவுள் நமக்கு இன்னும் ஒர்க் பண்ண எக்ஸ்ட்ரா டைம் தராரு.
टाइम थोड़ा और काम क्योंकि कभी कभार टाइम नहीं मिलता अपने ऊपर काम करने के लिए।
ஏன்னா சில நேரம் அந்த டைம் கிடைக்கிறது கிடையாது. அதனால செட்பேக்ஸ் இருக்கும்போது நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கணும், இன்னும் கொஞ்சம் நம்ம மேலே ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு.
तो ये सेटबैक्स सेटबैक बनाना
கரெக்டான நேரம் வரும்போது நம்மளால் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண முடியும்.
तो
நம்மக்கிட்ட வெறும் 24 மணி நேரம் தான் இருக்குது ஒரு நாளில்.
ड्रीम्स सोने ना दो, to
எனக்கு தூக்கமே இருக்காது. நான் என்ன நம்புகிறேன்னா, dreams don't let you sleep.
अभी
எனக்கு என்னை லிமிட் பண்ண வேண்டாம்.
कर दिया जाए
ஆக்சிடெண்ட்டுக்கு முன்னாடி நிறைய லிமிட் பண்ணிட்டேன்.
आप कितना
பெரிய விஷயங்களை யோசிக்கிறதே இல்லை. நீங்கள் யோசிக்கிறத விட கடவுள் நமக்கு பெரிய பிளான்ஸ் வச்சுருப்பார்.
I can't pretend I'm above this pain, so here's another dose to forget. I can't play safe with this losing hand, so I let my life roll like a bed.